அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியோட 31வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று என்னோட பதிவில் வந்து ரெண்டு இசையமைப்பாளர்கள் அவங்க செய்த சாதனைகள் அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அவங்க வேற யாரும் இல்லை, மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனும் இளையராஜாவும் தான். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் 1952ஆம் ஆண்டு பணம் படத்தின் மூலமாக அறிமுகமாகிறார். அறிமுகமாயிட்டு 28 வருஷம் கழிச்சு 1980ஆம் ஆண்டு 20 படங்களுக்கு வந்து அவர் இசையமைச்சிருக்கார். ஒரு இசையமைப்பாளர் அறிமுகமாகி 28 வருஷங்கள் கழித்து 20 படங்களுக்கு இசையமைச்சது வந்து மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் மட்டும்தான். அவருக்கு முன்னாலேயும் கிடையாது, அவருக்கு அப்புறமும் கிடையாது. அதே போல் இசைஞானி இளையராஜா 1976ஆம் ஆண்டு அன்னக்கிளி படத்தின் மூலமாக அறிமுகமானார். அவர் அறிமுகமாயிட்டு 4 வருஷம் 1980 அவருடைய 100வது படமான மூடுபனி படத்திற்கு இசையமைச்சிருக்கார். ஒரு இசையமைப்பாளர் அறிமுகமாகி 4 வருஷத்தில் 100 படங்களை முடித்த ஒரே இசையமைப்பாளர் இளையராஜா தான். அவருக்கு முன்னாலேயும் கிடையாது, அவருக்கு அப்புறமும் கிடையாது. ஸோ மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர் ஒரு விதமான சாதனை பண்ணியிருக்கார். அதாவது 28 வருஷம் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஃபீல்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு படம் ரெண்டு படம் அப்படி தான் மியூசிக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் 20 படங்களை இசையமைச்சிருக்காரு. 1981ஆம் ஆண்டு 25 படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இது போல சாதனையை வந்து மெல்லிசை மன்னரை தவிர அதற்கு முன்னாலேயும் பின்னாலேயும் வேறு எந்த இசையமைப்பாளரும் செஞ்சதில்லை. அதே போல் அறிமுகமான 4 வருஷத்தில் 100 படங்களை முடித்த ஒரே இசையமைப்பாளர் இளையராஜா மட்டும்தான். 1980ஆம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வறுமை நிறம் சிகப்பு. கமலஹாசன், ஸ்ரீதேவி, பிரதாப், திலீப் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் மகாகவி பாரதியார், கண்ணதாசன், பி.பி. ஸ்ரீனிவாஸ். இசை மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். திரைக்கதை வசனம் டைரக்ஷன் கே. பாலச்சந்தர். பாலச்சந்தர் சார் இதே படத்தை வந்து தெலுங்குலேயே டப் பண்ணியிருப்பார், ஆகாளி ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சீன்ஸ் மட்டும் ஷூட் பண்ணியிருப்பார். அந்த படம் வந்து 1981 ரிலீஸ் ஆச்சு. மகாகவி பாரதியாரோட 2 பாடல்களுக்கு மெல்லிசை மன்னர் மெட்டமைச்சிருப்பார். தீர்த்த கரையினிலே, நல்லதோர் வீணை செய்து 2 பாட்டுக்கும் வந்து மெல்லிசை மன்னர் மெட்டமைச்சிருப்பார். அதே போல் பி.பி. ஸ்ரீனிவாசோடைய தூஹே ராஜா மேகூர் ராணிங்கிற ஒரு ஹிந்தி பாட்டுக்கும் மெல்லிசை மன்னர் மெட்டமைச்சிருப்பார். மெல்லிசை மன்னரும் கண்ணதாசனும் ஒர்க் பண்ணுறதை பார்த்துட்டே இருக்கிற பாலச்சந்தருக்கு ஒரு ஐடியா தோணுது. இதையே நம்ம இந்த படத்தில் ஒரு சீனாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், மெல்லிசை மன்னரோட கேரக்டரை அப்படியே ஸ்ரீதேவியாக மாற்றுறாரு. அதே போல் கண்ணதாசனோட கேரக்டரை கமலஹாசனாக மாற்றுறாரு. ஸ்ரீதேவி சந்தங்கள் கொடுப்பாங்க, கமலஹாசன் வந்து வார்த்தைகள் கொடுப்பார். இப்படி உருவான பாட்டு தான் சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது பாட்டு.
ரங்கா ரங்கையா, பாட்டு ஒன்று பாடு தம்பின்னு எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். இந்த படத்திற்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருது கமல்ஹாசனுக்கு கிடைத்தது. சிறந்த நடிகர், சிறந்த டைரக்டர், சிறந்த படம்னு 3 ஃபிலிம்ஃபேர் விருது இந்த படத்துக்கு கிடைச்சது. அதே போல் சிறந்த நடிகர், சிறந்த படம், சிறந்த டைரக்டர்னு 3 விருதுகள் வந்து தமிழக அரசு விருதும் இந்த படத்துக்கு கிடைச்சது. 100 நாட்களுடைய வெற்றி திரைப்படம் இது. 11/1980ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளிவந்த திரைப்படம் பொல்லாதவன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், லக்ஷ்மி, ஸ்ரீபிரியா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கண்ணதாசன், ஒளிப்பதிவு கர்ணன், கதை வசனம் டைரக்ஷன் முக்தா ஸ்ரீனிவாசன். 1976ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளிவந்த திரைப்படம் பிரேமத காணிக்கை. இந்த படத்தோட ரீமேக் தான் பொல்லாதவன். ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து விஸ்வநாத்துங்கிற ஒரு ஹிந்தி படம், அந்த படத்தை வந்து தமிழில் ரீமேக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. முக்தா ரவி கிட்ட சொல்கிறாரு. தயாரிப்பாளர் முக்தா ரவி வந்து இது வேணாம், இதை விட இன்னும் பெட்டராக ஏதோ ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து தயாரிப்பாளர் பாலாஜி வந்து பிரேமத காணிக்கை படத்தோட கேசட்டை கொடுத்து முக்தா ரவி கிட்ட, நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், ரஜினியும் பார்க்க சொல்லுங்கள், அவருக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதை பார்க்குறாரு. பார்த்த உடனே ஓகே பண்ணுறாரு. இப்படி தான் அந்த படம் உருவாகுது. பொல்லாதவன் படத்தை வந்து சினிமா ஸ்கோப்பில் எடுக்கிறாங்க. கேமராமேன் கர்ணனுக்கு நிறைய பாராட்டுகளை அள்ளி கொடுத்த படம் பொல்லாதவன். அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன், நான் பொல்லாதவன், நானே எங்கும் ராஜான்னு எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட் ஆகி படம் 100 நாட்கள் ஓடிய வெற்றி படம். 1980ஆம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மூடுபனி. ஷோபா, பிரதாப், மோகன் நடித்த இந்த படத்திற்கு கதை, வசனம், ஒளிப்பதிவு டைரக்ஷன் பாலு மகேந்திரா. ராஜேந்திரகுமாரோடைய இதுவும் ஒரு விடுதலை தான் அப்படிங்கிற ஒரு நாவலையும் கலெக்டருங்கிற ஆங்கில நாவலையும் கலந்து எடுத்ததா பாலு மகேந்திரா சொல்லுவார். இது ஒரு 60%, அது ஒரு 40%, இதை பேஸாக வச்சு தான் நான் மூடுபனி படத்தை எடுத்தேன் அப்படின்னு பாலு மகேந்திரா சொல்லுவார். பட் இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு போகிற ஆல்ஃப்ரெட் ஹிச்காக்கோட சைக்கோ படம் கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஷோபா அவர்கள் நடித்த கடைசி திரைப்படம் இது. ஏப்ரல் மாதம் மத்தியில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் முடியுது. என் இனிய பொன்னிலவே பாட்டோட அந்த பாடல் காட்சியில் நடித்து இந்த ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறார் ஷோபா. மே 1ஆம் தேதி அவர் வந்து நம்ம விட்டு பிரிந்துவிட்டார். இசைஞானி இளையராஜாவோட 100வது படம் இது. ஒரு இசையமைப்பாளர் அறிமுகமாகி 4 வருஷத்தில் 100 படத்தை முடிச்சிருக்காரு. என் இனிய பொன்னிலாவை பாட்டு வந்து காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அற்புதமான காதல் பாடல். பின்னணி இசையில் வந்து இளையராஜா தூள் கிளப்பியிருப்பார். இந்த படமே ஒரு த்ரில்லிங் படம் அப்படிங்கிறதுனால ரீ ரெக்கார்டிங் அவ்வளோ அட்டாசமாக இருக்கும். 200 நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. இதில் வந்து பாலு மகேந்திராக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் இருந்தது இந்த படத்தில். என்ன அப்படின்னா, பாரதி ராஜா எடுத்த சிகப்பு ரோஜாக்கள் இதே தீம் தான். இவரோட படமும் அவரோட படமும் ஒரே தீம். ஆனால் சிகப்பு ரோஜாக்கள்லேருந்து எப்படியாவது வித்தியாசம் காட்டணும் அப்படிங்கிறனால ரொம்ப மெனக்கெட்டிருப்பார் பாலுமகேந்திரா. Because ரெண்டு தீமும் ஒன்று. ஆனால் சிகப்பு ரோஜாக்களும் ஹிட் ஆச்சு, இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. அது பாரதி ராஜா அவர் ஸ்டைலில் எடுத்திருப்பார். அதே தீமை வந்து பாலுமகேந்திரா அவரோட ஸ்டைலில் எடுத்திருப்பார். இது வந்து பாலுமகேந்திரா சந்தித்த ஒரு சவால் இந்த மூடுபனி படத்தில். கடைசியாக பேசும்போது சொன்னேன், ஒரே தீமை ரெண்டு டைரக்டர்கள் எடுத்து ரெண்டு பேருமே வெற்றி பெற்றாங்கன்னு. அதாவது சிகப்பு ரோஜாக்கள் படத்தை பாரதி ராஜா எடுத்தார், ஏறக்குறைய அதே கரு தான் வந்து மூடுபனி பாலுமகேந்திரா அவர் ஸ்டைலில் எடுத்து ஜெயிச்சார். இது வந்து நடந்த விஷயம். இதே 1980 தீபாவளிக்கு ரெண்டு டைரக்டர்கள் வந்து ஒரே தீமை படமாக எடுத்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு, ஒருத்தர் வந்து தோத்துட்டார். பட் ரெண்டு பேரோட தீமும் வந்து ஒரே தீம் தான். அந்த தோற்ற இயக்குனர் யார், அந்த படம் என்ன அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஜஸ்ட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.